முஸ்லிம் கிரந்தம், நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஆதாரமான ஹதீஸ்களை உள்ளடக்கிய கிரந்தம். அந்த ஹதீஸிலே அந்த கிரந்தத்தில் ஒரு ஹதீஸ் வருகிறது. என்னவென்றால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கிறார்கள். அவர்கள் என்ன கூறுகிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகையை தொழுதற்கு பின் அவர்கள் ஜுவைரியாவிடமிருந்து அதிகாலை பொழுதிலே வெளியிறங்கினார்கள். அப்போது ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொழுத அந்த தொழக்கூடிய இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின் லுஹாவுடைய நேரமானதற்கு பின்னால் வருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது ஜுவைரியா ரலியல்லாஹு அவர்கள் அந்த தொழுத இடத்திலே இருந்து கொண்டு இருக்கிறார்கள், அதாவது திக்ர் செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து கேட்கிறார்கள், நான் உன்னை விட்டு பிரியும் போது நீ இருந்த அதே நிலையிலான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறாயா என்று கேட்கிற போது ஆம் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது சொன்னார்கள், நான் அதாவது 4 வார்த்தை உன்னை விட்டு சென்றதற்கு பின் 4 வார்த்தைகளை 3 விடுத்தம் சொன்னேன். அந்த 4 வார்த்தைகளை நீ இதுவரை கூறிய வார்த்தையோடு நிறுத்து பார்த்தால் நான் கூறிய அந்த வார்த்தை கதித்து விடும், அதாவது நன்மையால் கதித்து விடும். 4 வார்த்தை அதை 3 விடுத்தம் சொல்வது சரி என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 4 வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹ்வை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹ்வை துதித்து அவனை நான் புகழ்கிறேன். எந்த அளவிற்கு? அவனுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவிற்கு, அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு, அவனுடைய அரசினுடைய நிறை அளவிற்கு, அதே மாதிரியாக அவனுடைய வார்த்தைகளை எழுதுவதற்கான மையின் அளவிற்கு அவனுக்கே எல்லா புகழும் என்று ரசூலுல்லாஹ் அவனுடைய புகழை எடுத்து சொல்கிறார்கள். இந்த மாதிரி நீங்கள் 3 விடுத்தம் காலையில் சொல்லுங்கள். அது இவ்வளவு நேரம் நீங்கள் தஸ்பீஹ் செய்த நீங்கள் எதை சொல்லிக் கொண்டிருப்பீர்களோ இந்த அளவிற்கு நிறையை அது உள்வாங்காது. அவ்வளவுக்கு மிக பிரமாண்டமான நன்மைக்குரிய காரியம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள்.